நம்ம Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்மா. நான் வந்து ஒரு பதிவு கொடுக்க போகிறேன், முக்கியமான பதிவு. நம்ம கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் இதை நீங்கள் செஞ்சீங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறும். அதனால் நான் இதை கொடுக்குறேன் உங்களுக்கு. என்னென்னா, சித்தருங்க வந்து போய் நம்மளுடைய கர்மா கதைன்னா சித்தரை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. சித்தர் வாக்கு ரொம்ப ச அதிசக்தி இல்லைங்களா? அதனால் சேல் கேளக்கியர் சித்தர்னு ஒரு சித்தர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல, கூகுளில் போட்டால் கூட வரல. ஆனால் இப்போ வந்து ஒரு சித்தர் வந்து சொல்கிறாரு என்னென்னா, கேளக்கிய சித்தர் நமோ நமன்னு எழுதிக்கங்க. அவருடைய அவருக்கு அவராண்ட நம்ம ஒரு கோரிக்கையை நம்ம வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் டேஸில் அது நிறைவேறுதுன்றாங்கம்மா. அதனால் அது எப்பன்னா நாலு மணி காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே வெடி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மண் விளக்கு ஏற்றி வச்சு குளிச்சுட்டு கை கால் நல்லா குளி காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு மண் விளக்கை ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதில் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது இல்லையா நம்ம கஷ்டங்க. அதனால் அந்த கேளக்கியர் சித்தராண்ட நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம், செவன் டேஸ் ஏழு நாளைக்கு இதை தொடர்ந்து செய்யுங்க. ஏழே நாள் தான் செய்யும்போது நம்மளுடைய என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்களோ அது நிறைவேறும்ன்றாங்க. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்கம்மா, உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். நாளுக்கு நாள் என்னன்னா நம்ம நாளுக்கு நாள் சந்தோஷம் பெருகி கொண்டே போகிறது. அதை நெகட்டிவ் பாசிட்டிவாக நம்ம சொல்லணும், நெகட்டிவாக சொல்லக்கூடாது. சரிங்களா? இப்போ வந்து என் செல்வம் பெருகி கொண்டே போகிறது இருக்கிறது அப்படி சொல்லுங்க. என்னன்னா என் செல்வம் பெருகி கொண்டே இருக்கிறது, சேலக்கிய சித்தர் நமோ நம. காசு காசை பற்றி வேணும்னா இப்போது யாருக்காவது உடம்பு சரியில்லை, என் தாயார் குணமாகி கொண்டே உள்ளார், கேளக்கிய சித்தர் நமோ நம. சரிங்களா? எனக்கு அரசு வேலை கிடைக்க வேண்டும், சேலக்கிய சித்தர் நமோ நம. நல்ல வேலை கிடைத்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? சேலக்கி கேளக்கிய சித்தர் நமோ நம. திருமணம் நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நம. வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நம. நன் நன்றி சித்தருக்கு, கேளக்கிய சித்தர் நமோ நம. என் கடன் தீர்ந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நம. இதில் எந்த பிரச்சனையாயினும் எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம் இல்லையா? இத்தனையும் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதில் என்ன உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி, சரிங்களா? இப்போ இதில் வந்து திருமணம் ஆகலை, எனக்கு திருமணம் தள்ளி கொண்டே போயிருதுன்னு வச்சுங்க. திருமணம் நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நம, கேளக்கிய சித்தர் நமோ நம. என் திருமணம் நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நம. இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை அந்த விளக்கை பார்த்து நீங்கள் சொல்லிட்டு சித்தருக்கு நன்றி சொல்லிட்டு இதை ஒரு ஏழு செவன் டேஸ் சொல்லுங்கம்மா. கண்டிப்பாக இது உங்களுக்கு கைகூடி வரும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கான். அந்த சித்தருக்கு கோயிலே கட்டுறாங்களாம்மா. இப்போ இதில் கூட சித்தரை பற்றி சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் இதை வந்து தவறாமல் நீங்கள் இதை எழுதுங்க. எழுதி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு செவன் டேஸ் சொல்ல முடியாதா? சொல்லுங்கள் பார்க்கலாம். செவன் டேஸ் கண்டிப்பாக சொல்லுங்கம்மா, நம்மளுடைய பிரச்சனைலாம் தீரும், சரிங்களா? இப்போ எனக்கு கூட ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னா நல்லாயிருக்கும். நானும் எழுத தான் போகிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த செவன் டேஸ்க்கு கண்டிப்பாக எழுதுங்க. எழுதி பலனடையுமாறு கேட்குறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.